செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தள் மலராய் மணக்கும் என் செந்தமிழே, உன்னை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்ற பொன்மொழிக்கேற்ப உலக அளவில் பழமை வாய்ந்த மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்றாகும். பன்மொழி புலவரான பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றும் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்றும் பாடியுள்ளார். ஒரு மொழி செம்மொழியாக வேண்டும் என்றால் குறைந்தது 1000 ஆண்டுகளாவது பழமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய தாய்மொழியான தமிழ் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழி என்பதால் இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி என்னுடைய தாய்மொழியான தமிழ் என்பதில் பெருமை கொள்கிறேன் நான். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கனியிட ஏறிய சுளை, கலையிட ஏறிய சாறு, பனிமலர் ஏறிய தேன், பாகிட ஏறிய சுவை, பசுவின் பால், குளிரிளநீர் ஆகியவற்றை காட்டிலும் தமிழ் மொழி சிறந்தது என்று பாடியுள்ளார். தமிழ் 1800 மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தமிழ் மொழி தந்துள்ளது. தமிழின் பெருமையை நன்குணர்ந்த மேலை நாட்டறிஞர் டாக்டர் G.U. Pope தமிழை நன்கு கற்று அதன் சிறப்பினை உணர்ந்ததால் தமது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்கச் செய்தார். இது அல்லவா தமிழின் சிறப்பு. செந்தமிழ், பைந்தமிழ், அருந்தமிழ், நறுந்தமிழ், வண்டமிழ், தண்டமிழ், தெழுதமிழ், இன்றமிழ், நற்றமிழ், கன்னித்தமிழ், மூவாத்தமிழ் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது என்னுடைய தாய்மொழியான தமிழ். வேறு எந்த மொழிக்கு இத்தகைய சிறப்புண்டு? இது அல்லவா தமிழின் சிறப்பு. இது மட்டுமா? அமெரிக்கா ஐநா சபையின் முகப்பு வாசலில் எழுதப்பட்டுள்ள ஒரே ஒரு வாக்கியம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதில் பெருமை அடைகிறது தமிழ் மொழி. ரஷ்யாவில் உள்ள லம்ஃபா யூனிவர்சிட்டி வாசலிலும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கிறது. இது மட்டுமா? அமெரிக்காவில் உள்ள பிலடெல்பியா என்னும் அருங்காட்சியகத்தின் வாசலில் கற்றது கைமண்ணளவு என்ற தமிழ் வாக்கியம் பொறிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் 2 பல்கலைக்கழகத்தில் தமிழ் இன்று வரை கற்பிக்கப்படுகிறது. இதுதானுங்க தமிழின் சிறப்பு. வேறு என்ன வேண்டும் தமிழை பற்றி கூற? தமிழரின் வாழ்வை உணர்த்தும் 10 பாட்டு 8 தொகை நூல்களும், அறநெறியை வலியுறுத்தும் 17 கீழ்கணக்கு நூல்களும், தமிழரின் பண்பாட்டை புலப்படுத்தும் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் முதலான காப்பியங்களும் தமிழின் பெருமையை என்றென்றும் நிலைநாட்டுகின்றன. தேனென்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதிக்கும் திசையெல்லாம் என் தமிழ் மணக்கும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.